குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் ஜூன் மாதம் 04-06-2024 முதல் 10-06-2024 வரைக்குமான, அதாவது வைகாசி 22 முதல் வைகாசி 28 வரைக்குமான வார ராசி பலன் பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுக்க மேஷ ராசியில் செவ்வாயும், ரிஷப ராசியில் குரு, புதன், சூரியன், சுக்கிரன் 4 பேரும், கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும். இந்த வாரத்தோட முதல் நாள் தேய்பிறை சந்திரன் மேஷ ராசியில பரணி 2ஆம் பாதத்திலையும், அடுத்த 2 நாட்கள் ரிஷப ராசியில கிருத்திகா 2 மற்றும் ரோகிணி 2ஆம் பாதங்கள்லையும், நாலாவது நாள் ரிஷப ராசியில மிருக சீரிஷம் 2ஆம் பாதத்திலையும், 5, 6வது நாட்கள் மிதுன ராசியில திருவாதிரை 2 மற்றும் புனர்பூசம் 2ஆம் பாதங்கள்லையும், வாரத்தோட கடைசி நாள் கடக ராசியில பூசம் 2ஆம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு எடுத்துட்டா தேய்பிறை திரையோதசி, தேய்பிறை சதுர்த்தசி, அமாவாசை, வளர்பிறை பிரதமை, வளர்பிறை துவிதியை, வளர்பிறை திருதியை, வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா சோபனம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம் அப்படின்னும், கரணம்னு எடுத்தா கரசை, பத்திரை, சதுஷ்பாதம், பவம், கௌலவம், கரசை, பத்திரை அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள்னால மேஷம் முதல் மீனம் வரையான 12 ராசிகளுக்கும் இந்த வாரம் முழுக்க பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி கும்பம். இந்த வாரம் முழுக்க ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், புதன் பகவான் 4 பேரும் சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. அதனால சுபதிசா நடக்கிறவங்களுக்கு வேலையாட்கள் மற்றும் உத்தியோகத்தின் மூலமாக நிறைய லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. சித்தி வழி உறவுகளாலையும் ஆதாயம் இருக்கு. அசுப திசா நடக்கிறவங்க நோய், எதிரி, கடன் விஷயத்துல கவனமா இருக்கணும். கலத்திரம், கூட்டு தொழில், நண்பர்கள் இவங்கனால நல்ல ஆதாயம் கிடைக்கும். வருமானம் திருப்தியா இருக்கும். எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. நினைச்ச காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். கேது பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலை செய்யற இடத்துல கவனமா இருக்கணும். கலத்திரத்தினுடைய ஆரோக்கியம், மாமியார் வழி உறவுகள் இவங்க கிட்டயும் கவனமா இருக்கணும். இவங்களுக்கு பிரச்சனையோ இல்லை இவங்கனால பிரச்சனையோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க குடும்ப உறவுகள் கிட்ட அதிக அக்கறையா இருக்கிறது நல்லது. வேலை செய்யற இடத்துலையும் மறைமுக எதிரிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால உத்தியோகத்துல கவனமா இருக்கணும். ராசிக்குள்ளேயே சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அதனால படிப்பு, சொத்துக்கள், வண்டி வாகன விஷயங்கள் இதற்கான செலவுகள் வர வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்கள், இரண்டாவது திருமணம், மூத்த சகோதரம், சித்தப்பா இந்த உறவுகள்னாலையும் இல்லை இந்த உறவுகளுக்காகவும் செலவுகள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அயன சயன போக விஷயங்கள்ல ஆர்வம் அதிகமா இருக்கும். கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்கள்லையும் கவனமா இருக்கணும். ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் அஸ்வினி நட்சத்திரத்துல இருக்கிறதுனால குழந்தைகள், தாத்தா, தாய்மாமா, அம்மா வழி பாட்டி உங்களுடைய விருப்பங்கள் மற்றும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குலத்தொழில், குலதெய்வ கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் எல்லாமே ஆரம்பத்தில் கொஞ்சம் தடங்கள் இருந்தாலும் சுபதிசா நடக்கிறவங்களுக்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அசுபதிசா நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாரம் முழுக்க சந்திரன் ராசிக்கு 3, 4, 5, 6ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ணுறதுனால குழந்தைகளுடைய எண்ணங்கள் நிறைவேறும். உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த 3 நாட்கள் உங்களுடைய பயணங்கள், தூக்கம், உத்தியோகம், எதிரிகள், கலத்திரம் இவங்கனால எல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்த 2 நாட்கள் உங்களுடைய விருப்பங்கள்னால கலத்திரம், நண்பர்கள், குடும்ப உறவுகள் இவங்களுக்கு பாதிப்பு வராத வகையில் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் கவனமாக இருக்கணும். இல்லை இந்த உறவுகளுக்காக செலவுகள் செய்யறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வாரத்தோட கடைசி நாள் குடும்ப உறவுகள் கிட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. மொத்தத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு, ஆயுதம் ஏந்திய கடவுள்கள் மற்றும் பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்றதுனால விருப்பங்கள் நிறைவேற நிறையவே வாய்ப்புகள் இருக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.